டப்பிங் யூனியனிலிருந்து அதன் தலைவர் ராதாரவி தனக்கு பிடிக்காதவர்களை தன்னிச்சையாக நீக்குவதாக பாடகி சின்மயி குற்றம் சாட்டியுள்ளார். மீட்டூவில் கவிஞர் வைரமுத்து மீது சின்மயி பாலியல் புகார் கொடுத்தது பரபரப்பாக பேசப்பட்டு வந்த நிலையில் சின்மயி மீது அதிரடியாக பல்வேறு விமர்சனங்களை நடிகர் ராதாரவி கூறி வந்தார். இந்த சூழ்நிலையில் தமிழ் சினிமாவிற்கு பின்னணி குரல் கொடுப்போர்கள் சங்கத்தில் உறுப்பினராக இருந்த சின்மயிக்கும் அதன் சங்கத்தின் தலைவர் ராதாரவிக்கும் இடையே சங்கத்தின் செயல்பாடுகள் தொடர்பாக கருத்து மோதல்கள் வெடித்தன. டப்பிங் யூனியனின் உறுப்பினர் கட்டணத்தில் முறைகேடு நடப்பதாகவும் சின்மயி குற்றம் சாட்டினார். தான் டப்பிங் யூனியனில் உறுப்பினராக சேர்ந்ததிலிருந்து பின்னணி குரல் கொடுப்பதற்கு வழங்கப்படும் தொகையிலிருந்து பத்து சதவீதத்தை சங்கத்திற்கு வழங்குவதாகவும் சின்மயி குற்றம் சாட்டினார். இந்நிலையில் டப்பிங் யூனியன் தலைவர் ராதாரவி தனக்கு பிடிக்காதவர்களை தன்னிச்சையாக சங்கத்திலிருந்து நீக்குவதாக தனது ட்விட்டர் பக்கத்தில் சின்மயி தற்போது புகார் தெரிவித்துள்ளார். அதற்கு ஆதாரமாக சங்க உறுப்பினர்கள் இருவரை நீக்குவதாக பிரசாத் ஸ்டுடியோவிற்கு டப்பிங் யூனியன் சார்பாக எழுதப்பட்ட கடிதம் ஒன்றையும் ட்விட்டரில் சின்மயி வெளியிட்டுள்ளார்.